சீசன் டைம் வந்தாச்சுனாக்கா நாற்பது கிலோ மீன் வரைக்கும் இங்கே அடிக்கும்.
ஆ நாற்பது கிலோ மீன் வரைக்கும்
நாங்கள் வந்து மேலே சும்மா கை தூண்டி போடுவேன் பொம்மை இழுத்துட்டு.
கயிறு தூண்டி போடுவீங்க. தூண்டி போட்டு நீங்கள் மீன் பிடிச்சிருக்கீங்களா?
ஆ ஆ ஆறு ஆறு கிலோ பாறை பிடிச்சி
எல்லாருக்கும் வணக்கம். ஒரு குடும்பமே சேர்ந்து தூண்டில் போட்டிருக்கு பாம்பன் பாலத்தில். அந்த வீடியோ பார்க்கலாம் வாங்க. நான் தூண்டில் போட்டுருக்கீங்களாண்ணா?
ஆமாண்ணா.
மீன் எதுவும் மாட்டிருக்கா காலிலேருந்து?
இல்லை பிடிச்சிருக்கேன், மூணு பாறை பிடிச்சிருக்கேன்.
மூணு பாறையா? சூப்பர்ண்ணே.
இது வந்து ஒரு ரெண்டு கிலோ இருக்கும்.
ஆ
அது ஒரு ஒரு கிலோ, அது ஒரு எட்நூறு கிராம் இருக்கும்.
ஆ இது ஒரு கிலோ இருக்குங்கண்ணா.
இது ஒரு கிலோ இருக்கும், அது எட்நூறு கிராம்.
எட்நூறு கிராம் இருக்கும்.
உள்ள பாப்பரில் அடிச்சது தான்.
இதில் எந்த கட்டையில் இழுத்திய? இதான் கட்டையா?
இந்த அதுதான் பாப்பர்.
பாப்பர் கட்டையில். எங்கண்ணா எங்கண்ணா நடுப்பாலத்திலே பிடிச்சில இல்லை
நாம் சென்டர்லேயே அடிப்போம், இதுலேயே அடிப்போம்.
இதெல்லாம் அடிப்பீங்கண்ணா? எத்தனை மணிக்கு வருவீங்க காலையில்?
சீசன் காலைல நான் ஆறு டு அஞ்சுக்கெல்லாம் இங்கே ரீச் ஆகிடுவேன்.
ஆ ஆ
ஆறு டு அஞ்சுக்கு ரீச் ஆகிடுவேன். இதே வந்து சீசன் வந்துருச்சுனாக்கா இருபது கிலோ இருபத்தஞ்சி கிலோ எடுக்கும்.
ஆ
இதே சீசன் டைம் வந்தாச்சுனாக்கா நாற்பது கிலோ மீன் வரைக்கும் இங்கே அடிக்கும்.
ஆ நாற்பது கிலோ மீன் வரைக்கும்.
கிலோ.
எங்கேருந்து வர்றீங்க?
நாங்கள் சொந்த ஊர் வந்து கடலூர் மாவட்டம்.
சரி,
நான் மீனுக்காகவே இவ்வளோ தூரம் பயணம் பண்ணி வரோம்.
பாப்பாவையும் கூட்டு வர்றீங்க? இப்போ பாப்பா அக்காவெல்லாம் கூட்டு வந்துடுறீங்க?
ஆமாம், நம்மகிட்ட வண் நம்மகிட்ட வண்டி இருக்குது, வண்டியில் வந்துடுவோம்.
அப்படியா? இது உங்கள் ஃபேமிலியா?
ஆ, என் ஃபேமிலி
ஏன் வீட்டில் விடாமல் இங்கேயே கூட்டு வந்துடுறீங்க மொத்தமாக?
ஏதாவது எங்கே போனாலும் எங்கள் ஃபேமிலி கூட தான் இருக்கும், தனியாக விட்டு வர மாட்டோம்.
ஆ இப்போ ஸ்கூலுக்கெல்லாம் போகலையா?
சேர்த்து வைக்கணும்டா.
இனிமேல் தான் சேர்க்கணும்.
என்ன வயசாகுது பாப்பா?
அவளுக்கு அஞ்சு
அஞ்சரை வயசு ஆகும்
இங்கே பாருமா.
வயசு ஆகுது.
வச்சுக்கிறது.
ஆ அஞ்சு வயசு ஆகுதா? என்ன தொழில்னா உங்களுக்கு?
நமக்கு வந்து தேன், ஒரு ஊராக தேனை எடுத்து சேல்ஸ் பண்ணுறது, அதை விட்டாக்கா டேட்டோ போடுறது, டேட்டோ போடுவேன்.
சரி சரி. டேட்டு போடுவீங்க. டேட்டுனா எப்படி இந்த கோயில் திருவிழாக்கள் போடுவாங்களா அந்த மாதிரி இடங்கள்ல போய்?
ஆமாம், திருவிழா இருந்தால் கடை போடுவேன், டேட்டோ கடை.
ம்.
இல்லைன்னா நல்லா மெயினான இடமா பார்த்து போடுவேன்.
எப்போ இருந்து தூண்டில் போட ஆரம்பிச்சிங்க?
இதை நான் வந்து ஒரு என் கணக்கு பார்த்து ஒரு பதினோரு வருஷமாக யூஸ் பண்ணுறேன்.
பதினோரு வருஷமாக தூண்டில் போட்டுட்டு இருக்கீங்க.
பதினோரு வருஷமாக நான் போடுறேன்.
இதான் நீங்கள் வர வண்டியா? இப்போ இங்கே தான் இருக்கீங்களா ஃபுல்லாகவே?
நான் இங்கே வந்தாக்கா எப்படி ஒரு மூணு மாதம் இருப்பேன் சீசனுக்கு.
எங்கே தங்குவீங்க?
Pamban ஆமாம்,
பாம்பனில். ஐஸ் பாக்ஸ்லாம் வச்சுருக்கீங்க பக்காவா?
எல்லாமே செட்டா போட இருக்கும்.
ஆ ஃபுல்லாக மீன் இருக்கா இதுலையா?
இல்லை இல்லை, இதில் கனவா
எது இறக்கி போடுறதுக்காவா?
இறக்கி இறக்கி
ஆ இப்போ இந்த மீன் பிடிச்சிருக்கீங்களா, இதுங்க கம்பெனியில் கொடுத்துருவீங்களா?
இந்த கம்பெனியில் போனால் ரேட்டு போட்டு எடுப்போம்.
ரேட்டு போட்டு எடுத்துருவாங்க. என்ன விலைக்கு எடுக்கிறாங்க பாரு இங்கே?
ஒரு கிலோ வந்து பாறை இன்னைக்கு ரேட்டு நானூற்றி இருபது ரூபா.
நானூற்றி இருபது ரூபா. தூண்டில் மீன்னால ரேட்டு கூட.
ஆ போட்டு மீன் தான்
ஆ
அது வளர்த்து பாறைனாக்கா ரேட்டு
கம்மி.
ஆ இப்போ அண்ணன் வந்துட்டு வேறு ஏதாவது வேலையாக இருக்காங்கன்னா நீங்களும் தூண்டில் போடுவீங்களா?
கம்மி.
ஆ போடு.
உங்கள் பேர் என்ன?
என் பேர் தமிழரசி.
தமிழரசி. சரி சரி.
நாங்கள் வந்து மேலே சும்மா கை தூண்டி போடுவேன் பொம்மை இழுத்துட்டு.
கயிறு தூண்டி போடுவீங்க. தூண்டில் போட்டு நீங்கள் மீன் பிடிச்சிருக்கீங்களா?
ஆ ஆ ஆறு ஆறு கிலோ பாறை பிடிச்சிருக்கு.
அரை அரை கிலோ பிடிச்சிருப்பீங்க. மொதல் மீனை தூக்குறப்ப எவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு?
இல்லை பயந்துட்டேன் நானே.
வெறும் அரை கிலோ பாறை
ஆ
ஏ
மாட்டினதுக்கு அவன் துள்ளி குதிக்கிறான்.
ஆ
மீனை மாட்டிக்கிச்சு மீன் மாட்டிக்கிச்சுன்னு நாலு பேர் அலறி அடிச்சுட்டு ஓடி வராங்க. அதனால் இந்த மாதிரி சவுண்டு போடுறாலே எவ்வளோ பெரிய மீன் மாட்டிக்கிச்சு.
சரி. ஆ
தூக்குனா அப்புறம் தான் தெரியுது அது ஒரு அரை கிலோ சைஸ் பாறை.
ஆ மழை வந்தால் என்னென்ன பண்ணுவீங்க இப்போ? மழையெல்லாம் வந்தால் டாடா ஏஸ் இருக்கா?
நம்ம கிட்ட வண்டி இருக்குது, டாடா ஏஸ். டாடா ஏஸ் அதில் தான் தங்குறது.
அதில் தங்கிடுவீங்க. என்ன டாடா ஏஸ் அப்போ இங்கே போட்டு வந்துருக்கீங்க பக்கத்தில்.
அங்கே வெளியே நிற்குது வண்டி ரோட்டில்.
இந்த மாதிரி ஜாலியாக இருக்குது லைஃபு.
ஏ எல்லா ஊருக்கும் பயணம்.
அதை பற்றின எல்லா ஊருக்கும் பயணம்.
சென்னை
வண்டியை டாடா ஏஸ் எடுத்து டாடா ஏஸ் போகும்போது இந்த வண்டியை மேலே ஏற்றிடுவீங்க.
இதை உள்ளே ஏற்றிடுறது, உள்ளே ஏற்றிட்டு போயிடுறது.
ஆ, உள்ளே ஏற்றிட்டு போயிருவீங்க.
அங்கேருந்து விட்டா சென்னை, சென்னையிலேருந்து விட்டா பெங்களூர், பெங்களூர்கிட்ட விட்டா ஆந்திரா, கர்நாடகா, விஜயவாடா, மைசூர் வரைக்கும் எல்லா ஊரும் வண்டியில்.
ஆ, எல்லா ஊரும் போயிட்டு வந்துடுவீங்க. ஆ, தேன் தான் பிஸ்னஸ்ஸு.
தேனு தான் மெயின் பிஸ்னஸ்.
சரி, இப்போ இங்கே பாம்பனில் இருக்கனால இங்கே இதில் தூண்டில் போடுறீங்க.
ஆ,
இந்த மாதிரி மற்ற இடங்களுக்கு இப்போ பெங்களூர், மைசூர்லாம் சொல்கிறீங்கல்ல, அந்த மாதிரி இடங்களுக்கு போகிறப்ப என்ன மாதிரி என்ன தொழில் பார்ப்பீங்க?
எல்லா இடத்துலையும் நான் ஃபிஷிங் பண்ணுவேன்.
ஃபிஷிங் எல்லா இடத்துலையுமே பண்ணுவீங்க.
எல்லா இடத்துலையும் ஃபிஷிங் பண்ணுவேன்.
சரி சரி. உங்களுக்கு அங்கே ஏரியாவில் எங்கெங்கே போனால் மீன் கிடைக்குன்னு தெரியும்.
அந்த ஸ்பாட் கரெக்டாக நமக்கு தெரியும். ஃபிஷ்ஷு எங்கே நல்லா எஃபர்ட்டாக எடுக்குதுன்னு நல்லாவே தெரியும்.
சரி சரி. ஆ.
எல்லா ஸ்பாட்டுக்கும் புது புது ஸ்பாட்டாக போவேன்.
நம்மளிடம் சுவையான ராமேஸ்வர கருவாடு மற்றும் கடலில் கிடைக்கிற சங்கு, முத்து போன்ற பொருட்கள் எல்லாமே நம்ம வெப்சைட்டில் நீங்கள் ஆன்லைன்லேயே வாங்கிக்கலாம். W W W dot Pepy fishing dot com.